திருநாவுக்கரசர் தேவாரம் திருவையாறு திருப்பதிகம். மாதர் பிறைக்கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவன் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போழிளம் கண்ணியினானை பூந்துகிலாளோடும் பாடி வாழியம் பேற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். ஆழி வளவ நின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது கோழி பெடையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏரி பிறை கண்ணியினானை ஏந்திழையாளோடும் பாடி முறித்த இலையங்கள் ஏட்டு முகமலர்ந்தாட வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறடைகின்ற போது வரி குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிறையிளங்கண்ணியினானை பெய்வளையாளோடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அரையிளம் பூங்குயிலாளும் ஐயாறடைகின்ற போது சிறு இளம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடுமதி கண்ணினானை ஏந்திழையாளோடும் பாடி காடோடு நாடு மலையும் கை தொழுதாட வருவேன். ஆடலமந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உன்மேலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது வண்ண பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலோடும் பாடி வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய்வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியினை யார்க்கும் கழலால் ஐயாறடைகின்ற போது இடி குரல் அன்னதோரேனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
விரும்புமதி கண்ணியானை மெல்லியலாளோடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்ய வருவேன். அருங்கலம் பொன்மணியுந்தும் ஐயாறடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியினானை மொய்குழலாளோடும் பாடி பற்றி கயிறறுக்கில்லேன் பாடியும் ஆட வருவேன். அற்றருள் பெற்று நின்றாரோ ஐயாறடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கண்ணியானை தேமொழியாலோடும் பாடி எங்கருள் நல்குங்கொலெந்தை எனக்கினி என்ன வருவேன். அங்கில மங்கையாராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிகின்றேன். அளவு படாததோர் அன்போ அடையாறடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கணிகின்றேன். அளவு படாததோர் அன்போடையாரடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறுவருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டறியாதன கண்டேன். திருச்சிற்றம்பலம்.